மரத்தை மரத்தில் கொடிக்காளிக்காய் இருக்குது, அதை பெருக்கி வந்திருக்கோம். மேலே இருக்கிறதால சரியாக அவ்வளோவா காய் தெரியல. மேலே இருக்குது காய், அந்த காய் தான் பெருக்கி வந்திருக்கோம். ஓகேங்களா? கீழே வந்து அவ்வளோவா தெரியல, மேலே காய் இருக்குது. இந்த காயை இப்போ நாங்கள் பெருக்க போகிறோம். அதில் தெரியுது பாருங்க காய், அவ்வளோவா மேலே ரொம்ப தூரத்தில் இருக்குது, அவ்வளோவா தெரியல. இந்த காயை தான் பெருக்கி வந்திருக்கோம். அந்த காயை பறிச்சிடலாம். ஓகேங்களா? இந்த மரத்தில் போன வருஷம் வந்து நிறைய காய் இருந்து நிறைய பறித்தோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் பறிச்சிருக்கோம். காய் அவ்வளோவா வரல. பிஞ்சிலே வந்து இந்த காக்கா இந்த கிளியெல்லாம் வந்து எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி கீழே போடுது. போன வருஷம்லாம் வேண்டவள் நிறைய ஒரு ப குறைஞ்சி ஒரு பத்து முறை பறிச்சிருப்போம். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் பறிச்சதே, இன்றைக்கி தான் பறித்தோம். இவ்வளோ காய் தான் இருந்தது. ஆனால் காய் வந்து அருமையான டேஸ்ட், நல்லா டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஒன்று வாங்கி எவ்வளோ சிகப்பாக ரெட்டு கலர், எவ்வளோ அழகாக ஃபுல்லாக கலர், எவ்வளோ கலர் அருமையாக இருக்கு பாருங்கள். இவ்வளோ தான் பறித்தோம். இது நன்மை என்னன்றதை பார்த்துடலாம். ஓகேங்களா? கொடுக்காப்புளி தினமும் சாப்பிடுவதால் நம் உடலில் வாத நோய் ஏற்படாது. நம் உடலில் ஜீரண சக்தி அதிகரிக்க தினமும் கொடுக்காப்புளி சாப்பிட வேண்டும். கொடுக்காப்புளி மரத்தின் பூவானது பல்வலி, ஈரின் பிரச்சனைக்கு இது தீர்வளிக்கிறது. கொடுக்காப்புளி நீரிழிவு நீரிழிவு நோயாளியை சரி செய்ய பயன்படுகிறது. கொடுக்காப்புளியின் நீர்ச்சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து, கார்போஹைட்ரேட் ஆகியவற்றையும் தாது உப்புக்களான கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, பொட்டாசியம் ஆகியவை காணப்படுகின்றன. கொடுக்காப்புளி தினமும் சாப்பிட்டு வருவதால் நம் உடலில் வாத நோய் ஏற்படாது. நம் உடலில் ஜீரண சக்தி அதிகரிக்க தினமும் கொடுக்காப்புளி சாப்பிட வேண்டும். கொடுக்காப்புளி மரத்தின் ஆனது பல்வலி, ஈர் பிரச்சனைக்கு தீர்வாகிறது. கொடுக்காப்புளி நீரிழிவு நோயாளியை சரி செய்யப்படுகிறது. இதில் உள்ள ஃபைட்டோ கெமிக்கல் நமது உடலில் உள்ள கொழுப்பை குறைத்து குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதிலுள்ள ஆக்சிஜன் போன்ற பண்புகள் இதயத்தை ஆக்சிஜன் போன்ற அழுத்த. கொடுக்காப்புளியில் வயிற்றுப்புண் எதிர்ப்பு பண்புகள் உள்ள இது நமது வயிற்றில் உள்ள அமிலத்தின் அளவை குறைத்து தன்மை கொண்டது. கொடுக்காப்புளி கல்லீரல் உள்ள அனைத்து நச்சு ரசாயங்களையும் வள வளர்ச்சிதை மற்றும் செய்து அளவை நமது உடலில் இருந்து வெளியேற்ற உதவுகிறது. கொடுக்காப்புளி மற்றும் இலைகள் முக்கியமான காசநோய் எதிர்ப்பு மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இதன் விதையிலிருந்து எண்ணெய் எடுக்கப்படுகிறது. இவ்வெண்ணெய் சோப்பு தயாரிப்பதற்கு ச சமையலுக்கு பயன்படுகின்றன. கொடுக்காப்புளியில் உள்ள கால்சியம் எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இதன் இலைகளை சதையை தளர்த்து செய்ய தளர்த்தும் செயல்பாடு உள்ளது. குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதில் உள்ள ஆக்சிஜன் போன்ற பண்புகள் இதயத்தை ஆக்சிஜன் ஆக்சிஜன் போன்ற அழுத்த பிரச்சனையிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. சருமத்தில் ஏற்படும் தோல் அழற்சி, வீக்கம், அரிப்பு போன்றவற்றிலிருந்து போன்றவற்றிலிருந்து பாதுகாத்து சரும ஆரோக்கியத்தை பராமரிக்க கொடுக்காப்புளிக்காய் உதவுகிறது. கொடுக்காப்புளி காயில் உள்ள விட்டமின் பி ஒன் மூளை மற்றும் நரம்புகளின் வளர்ச்சியை ஊக்குவித்து நன்கு வளர செய்கிறது.
Received eleven rupees on Paytm.
உடல் எடை அதிகம் உள்ளவர்கள் தினமும் கொடுக்காப்புளி சாப்பிட்டு வந்தால் உடல் எடை விரைவில் குறையும். கொடுக்காப்புளி தாரானது தாவரமானது மண்ணில் நை நைட்ரஜனை நிலைநிறுத்தி மண்ணினை வளர்க்கின்றது. பெண்களுக்கு ஏற்படும் கருப்பை சம்பந்தமான நோய்கள், குடல் புண் ஆகிய ஆகியவற்றுக்கு கொடுக்காப்புளிக்காய் நல்லது. அதனால் இந்த கொடுக்காப்புளிக்காயை அடிக்கடி எல்லோரும் சாப்பிடுங்க. இது வந்து நமக்கு மரம் இருந்தால் மரத்துலேருந்து பறிச்சிக்கலாம், இல்லை அப்படின்னா வெளியே விற்கிறாங்க. இது பென்னி மில்லண்டா நாங்கள் இருக்கிற இடத்துல கூட கால் கிலோ வந்து நூற்றி இருபது ரூபா சொல்கிறாங்க, நூறுரூவாய்க்கு விற்றுட்ருக்காங்க. ஓகேங்களா? இப்போ தொடர்ந்து விற்றுட்ருக்காங்க.
வேணும்னா நீங்கள் பென்னி மில்லாண்டை வாங்கிக்கலாம். இது நாங்கள் பறிச்சது எங்களுக்கு வீட்டுக்கு மட்டும் தான் யூஸ் ஆகும், விற்கலாம் முடியாது. வேறு ஏதாவது ரெசிபி செய்ய இது வீடியோ பண்ணால் சாப்பிட நமக்கு அட்ஜஸ்ட் ஆகிடும். உங்களுக்கு தே இந்த காய் வந்து வேணும் அப்படின்னா பென்னி மில்லாண்டை பெங்களூரில் விற்றுட்ருக்காங்க. நூற்றி இருபது நூறுரூவா கால் கேஜி விற்றுட்ருக்காங்க. தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏற்கனவே ஒரு மூணு நாலு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்து கூட நீங்கள் அவங்க நம்பர் கான்டாக்ட் நம்பர் அவங்களது இருக்குது. அவங்களது நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு இருக்காங்க கேட்டு தெரிஞ்சு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து நம்ம பல ரெசிபிகள் செய்யலாம். ஒரு பெரட்டல், பல ரெசிபி செஞ்சுருக்கீங்க இதில். ஓகேங்களா? ஏற்கனவே வந்து போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு பத்து வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன். ஓகேங்களா? அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இது ஏதோ ஒரு வீடியோ ஹிட் ஆகிற மாதிரி இப்போ பாருங்கள் எல்லோரும். ஒரு வீடியோ கூட எனக்கு ஹிட் ஆக மாட்டேங்குது. ஒன்றும் இன்கமே இல்லாமல் ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? எல்லாம் கொஞ்சம் வீடியோ இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி கொஞ்சம் பாருங்கள். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அருமையான சொலை வந்து டேஸ்ட் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக அருமையாக இருக்கும். பாருங்கள், இதை அப்படியே உரிச்சிக்கணும். இந்த கொட்டை ஷீட் ரிமூவ் பண்ணிடணும். இந்த உள்ள இருக்கிற கொட்டையை வந்து எடுத்துடணும். இது சொலையை மட்டும் தான் சாப்பிடணும். நம்ம தோலும் யூஸ் இல்லை. இந்த கொட்டையை வந்து ரிமூவ் பண்ணுறங்க, எடுத்துருங்க. இது அவங்க நல்லா பழுத்து பழம் சாப்பிட்டீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க. தித்திப்பாக இருக்குது. டர்மின்ட்டு இங்கிலீஷில் டர்மின்ட்டுன்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம தமிழில் வந்து கொடுக்காப்புளின்னு சொல்கிறோம். வேறு ஊரில் கோணப்புளியாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் வேறு வேறு ஊரில் என்ன பேர் சொல்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்லாம் தெரிஞ்சுக்கிறேன் எப்படின்றத. ஓகேங்களா? எங்கள் ஊரில் கொடுக்காப்புளிக்கா தான், வேறு ஊரில் கோண புளியங்கான்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்கிலீஷில் டர் டர்மின்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஊரில் என்ன பேருன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம தோலையும் எடுத்துடலாம். இந்த கொட்டை வந்து ரிமூவ் பண்ணலாம், சீட் ரிமூவ் பண்ணலாம். அப்படி சாப்பிட்றதாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. நீங்கள் மரம் இருந்தாலும் வேணால் பிரியாக இருந்தால் பறிச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா இதெல்லாம் சந்தையிலையும் விற்கப்படுது, சந்தைக்கும் வருது, வாங்கிக்கலாம். நன்மைகள் அதிகமாக இருக்குது, அதனால் வாங்கி சாப்பிடுங்க. எல்லோரும் ஆரோக்கியம் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே காய்ஸ், பல நன்மைகளுக்கு தேவையானது.